களியக்காவிளையில் வீடு புகுந்து பெண்ணிடம் இரண்டரை பவுன் நகை பறிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை ஒற்றபனைவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவருடைய மனைவி ஸ்ரீஜா. இவர் நேற்று முன்தினம் இரவு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது, பின்பக்க கதவு வழியாக வீட்டிற்குள் நுழைந்த மர்ம நபர் ஒருவர், ஸ்ரீஜாவின் கழுத்தில் கிடந்த இரண்டரை பவுன் நகையை பறித்துள்ளார். இதனால் திடுக்கிட்டு எழுந்த ஸ்ரீஜா, கழுத்தில் நகை இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் அந்த மர்ம நபர் வீட்டிற்குள் நிற்பதை பார்த்த ஸ்ரீஜா, உடனே திருடன் திருடன் என சத்தம் போட்டார். அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வருவதற்குள் அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். பின்னர் இதுகுறித்து ஸ்ரீஜா களியக்காவிளை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி, அந்த பகுதியில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது நகை பறிப்பில் ஈடுபட்டது காரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த சிமிகுட்டன், வயது முப்பத்தொன்பது என்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் சிமிகுட்டனை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.